தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார். பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த கட்சியில் நேற்றைய தினத்திலிருந்து குழப்பம் நிலவுகிறது. கட்சியின் தலைவர் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸை அதன் நிறுவனர் ராமதாஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு தான் தலைவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தார். செயல் தலைவராக அன்புமணி ராமதாஸை நியமித்துள்ளதாக அறிவித்தார். ஏன் தலைவர் பொறுப்பிலிருந்து அன்புமணி நீக்கப்படுகிறார் என்பதற்கான காரணத்தை சிறிது சிறிதாக தெரிவிப்பதாக கூறினார். இந்த சூழ்நிலையில் இது ஒரு ஜனநாயக படுகொலை, அன்புமணி ராமதாஸே தலைவர் பதவியில் தொடர வேண்டும் என்று அந்த கட்சியின் பொருளாளர் திலகபாமா தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் இவருடைய கருத்து வைரலானது. நேற்றைய தினம் டாக்டர் ராமதாஸ் வீட்டு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். தைலாபுரத்தில் ராமதாஸுடைய இரண்டு மகள்களும் பேச்சுவார்த்தை நடத்தினர். டாக்டர் ராமதாஸை சந்திப்பதற்காக பாமக பொருளாளர் திலகபாமா நேற்றைய தினம் தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்றார். 3 மணி நேரம் காத்திருந்தார். அவரை சந்திக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக திலகபாமா செயல்படுகிறார். டாக்டர் ராமதாஸ் கருத்தை திலகபாமா ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்க்கிறார். ஆகவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திலகபாமாவை கட்சி பொருளாளர் பதவியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளார். அதற்கு பதிலாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை கட்சியின் பொருளாளராக நியமிக்க முடிவு செய்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளராக நீண்ட காலமாக இருந்து வந்த திலகபாமா டாக்டர் ராமதாஸ் குடும்பத்தினரின் குடும்ப அரசியலால் பலிகடா ஆக்கப்பட்டுள்ளார்.